இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்றேங்க ஒரு உண்மையை சொல்றேன் எதற்காக எனக்கும் அதிமுக தலைவர்களுக்கும் சண்டை இதனால் தனிப்பட்ட வாக்கியால் பிரச்சனையா மேடையில் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க அதிமுகவோடு கூட்டணி வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலைவர்கள் எனக்கும் அதிமுகவுக்கும் வாய்க்கால் பிரச்சனையா நம்முடைய கூட்டணி இருக்கக்கூடிய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொலைபேசி மூலமா கூப்பிடுறாங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாரணாசியில மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய போறாங்க எல்லா முதலமைச்சர்களும் கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர்களும் அங்க போறாங்க நீங்களும் வாங்க நான் போலாம் அதற்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பதில் என்னன்னா தோற்க போகிற மோடிக்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பதில் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லட்டும் என்னுடைய தலைவனைப் பற்றி எப்படி எடப்பாடி பழனிசாமி அன்று பேசினாரோ மானமுள்ள அண்ணாமலை அன்றிலிருந்து கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்றேங்க ஒரு உண்மையை சொல்றேன் எதற்காக எனக்கும் அதிமுக தலைவர்களுக்கும் சண்டை இதனால் தனிப்பட்ட வாக்கியால் பிரச்சனையா மேடையில் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க அதிமுக கூட்டணி வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலைவர்கள் எனக்கும் அதிமுகவுக்கும் வாய்க்கால் பிரச்சனையா நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொலைபேசி மூலமா கூப்பிடுறாங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாரணாசியில மோடி அவர்கள் வேட்பு மனு தாக்கல் செய்ய போறாங்க எல்லா முதலமைச்சர்களும் கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர்களும் அங்க போறாங்க நீங்களும் வாங்க நான் போலான் அதற்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பதில் என்னன்னா தோற்க போகிற மோடிக்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பதில் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லட்டும் என்னுடைய தலைவனைப் பற்றி எப்படி எடப்பாடி பழனிசாமி அன்று பேசினாரோ மானமுள்ள அண்ணாமலை அன்றிலிருந்து